உறவுகளே, நான் உங்களையும் இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தா
ஆறு பங்களாதேஷ் பர்னிச்சர்
இமோ Meubles De Paris எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தா
லாக்கூர்ன சிவன் கோயிலுக்கு முன்னாலேயே இருக்கு. வாங்க
எங்களுக்கு தேவையான வீட்டுக்கு ஒரு செ பெட் செட் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ அதோட உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று தாரோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. உங்களோட வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும்னு சொன்னால் வர வேண்டிய ஒரே இடம் பங்களாதேஷ் பர்னிச்சர் Meubles De Paris.
வாங்க வீடியோ.
Bonjour, வணக்கம்.
மோசு வணக்கம்.
Oui, ça va? Ça va, ça va?
சாரி, தமிழ்ல எல்லாம் கதைப்பீங்களா?
Oui. ஓ, நிறைய பேர் தமிழ் வேலை செய்கிறோம்.
இப்போ எங்களுக்கு வீடு வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்க வந்து நாங்கள் அப்போ எங்களுக்கு சுகமாக போயிட்டுது.
ஓகே
எங்களோட வீட்டுக்கு வந்து குறைஞ்ச விலையில நாங்கள் ஒரு வீட்டு செட்டு பெட்ரூம் செட் ஒன்று பார்க்க போகிறோம்.
ஓகே. ம்.
இருக்குதா, காட்டுவீங்களா?
ஓ, இருக்கு. இப்போ ப்ரொமோஷன் போட்டிருக்கிறோம், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஓகே.
சரி, ஓகே, பார்ப்போம்.
இது ஃபுல்லாகவே டிரெக்ட் இம்போர்ட் தான் பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே, அதோட விலையிலும் வந்து
எல்லாம் டர்க்கி, இத்தாலி எல்லாத்துலேருந்து தான் வருது.
அதை விட விலையிலும் வந்து குறைவா இருக்கு. எல்லாமே வந்து நல்ல கலரா இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நாங்கள் பெட்டை முதல்ல பார்த்துட்டு மேற்கொண்டு மிச்ச செட்டு ஒருக்கா பார்ப்போம்.
ஓகே ஓகே. இப்போ ஒரு ப்ரொமோஷன் ஒன்று போட்டிருக்கு, அந்த லுச்சி வால்நட்டுன்னு சொல்லி. இது வந்து இப்போ பெரிய ப்ரொமோஷன் அது.
ஓகே,
ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா. மெத்த, சொமியர், அலுமாரி, கட்டில் எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்குரிய கண்ணாடி எல்லாம் நியூ கலெக்ஷன் இது.
எல்லாமே சேர்த்து நாங்க
அது இதுல பேஷ் கலரும் இருக்குது.
இது இந்த கலர் மட்டும்தான் இருக்குதா?
ஆ நாங்க சாதாரணமா இந்த விலைக்கு வந்து கட்டில் மட்டும்தான் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். நாங்க இந்த கண்ணாடி, இந்த அலுமாரி, இந்த செட் எல்லாமே இந்த விலைக்கு கிடைக்கிற எங்களுக்கு லாபம் தான் இருக்குது.
ஓ, இது வந்து அதோட நாலு தடவை உங்களுக்கு எந்த வட்டியும் இல்லாம பே பண்ணலாம்.
வட்டி இல்லாம கூட நாலு தரமா பே பண்ணலாமா?
நாலு தடவை பே பண்ணலாம், பத்து தடவையும் பே பண்ணக்கூடிய வசதி இருக்குது. ஆனா அது கொஞ்சம் லேட் ஆகுது எங்களோட இது.
ஓகே,
நீங்க எங்க இருக்கிறீங்க?
நாங்க பொமினிலாம் இருக்கிறோம்.
ஓகே, நாங்க தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலாவது டிபார்ட்மெண்ட்டுக்கு கூடுதலா வந்து லிவரேஷன் மொந்தாஜ் எல்லாமே கூட கிராத்திவா தான் செய்யறோம் நாங்க.
ஓகே
அது இந்த வாரம் மட்டும் இப்ப கிராத்திவா இருக்குது.
ஓகே,
ஓ, வந்து பார்த்தோம், உங்களோட வீடியோ வந்து பார்த்தாங்கன்னு சொன்னா கொஞ்சம் கிராத்திவா செஞ்சு தரேன்.
அப்போ கரெக்டாக நீங்க ஒரு என்ன சொல்ற ப்ரொமோஷனோட நீங்க லிபரேஷன் வந்து கிரச்சுவா கொடுக்க இலவசமா கொடுக்குறீங்க.
ஓ ஓ ஏ கொடுக்குறோம்.
உங்களுக்கு என்ன இல்லாம போயிட்டு வாகனம் கம்மியும் பிடிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை.
இல்லை, அதான் மில்லிரோக்கு மேல வாங்கினா லிவரேஷன் கிராத்திவ், ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினா லிவரேஷன் கிராத்திவ்.
சரி, அப்ப ஆ ஆ சரி, அப்படின்னா கட்டாயம் இந்த செட்டை நாங்கள் வாங்கிக்கொள்வோம்.
ஓகே.
இது எங்களுக்கு பிடிச்சிருக்குது.
ஆ, இது அதோட உங்களுக்கு வாரண்டியும் தராங்க.
எவ்வளோ கால வாரண்டி?
இது நார்மலாக ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு தராங்க. எதுவும் ரிப்பேரேஷன் சொன்னால் ஃபைவ் இயர்ஸை தாண்டி ரிப்பேரேஷன் எதுவும் சொன்னால் உங்களுக்கு அதுவும் செஞ்சு தருவாங்க.
உங்கள்கிட்ட வேற எதுவும் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் இருக்குதா?
ஓ, இருக்கு. இங்கே கனாப்பே செக்ஷன் இருக்கு.
அப்படின்னா கணப்பையும் எடுக்கலாம்.
அப்படியே ஃபுல்.
வேண்டாம், உங்கள்கிட்ட தவணையா
எங்களுக்கு கணப்பையும் வேணும் தான் எங்களுக்கு.
ம்.
உங்கள்கிட்ட தவணையா கட்டு காசு கட்டலாம்ன்றபடியா எங்கள்கிட்ட பட்ஜெட்டுக்கு வந்து சரியா இருக்கும். வந்து பிரிச்சு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது
அப்படின்னா அது ஒரு எங்களுக்கு
அது இருக்கா பாப்போம் வாரீங்களா அப்படி என்ன?
ஓ, பார்ப்போம்.
இப்படி கலர்ல இருக்குதா உங்கள்கிட்ட? ப்ளூ கலர்ல கமெண்ட் பண்ணி எத்தனை நாளைக்குள்ள தருவீங்க அப்படின்னா?
ஓ, இது கொமெண்ட் பண்ணி எடுக்கலாம். இது ஒரு மாதம்
ஒரு
ஒரு மாதம்.
ஒரு
மாசம்.
அப்படி என்ன
மாதத்துக்குள்ளே கஸ்டமைஸ்.
ஓகே,
எங்களுக்கு இதே மாடல்ல இந்த கலர் வேணும் எங்களுக்கு.
ஓகே, ஓ எடுக்கலாம்.
அப்படி எடுக்கலாம் தானே?
நல்லா இருக்குது. ஆனா இதே ஸ்டைல்ல எங்களுக்கு இதே கலர்ல தாங்க.
ம் ம் இது ப்ரைஸும் வெளியிடத்தில் ரெண்டாயிரம் ஈரோ நார்மலாக, இங்கே ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா தான்.
ஓகே, ஆயிரத்தி அறுநூத்தி
ஆ,
ம்
தொண்ணூறு. அப்படின்னா என்ன மாதிரி அக்கா?
இது என்ன மாதிரி விலை இருக்கு அப்பமா?
இது இருநூறு ஈரோ, இது இருநூற்றி முப்பது ஈரோ. குறைச்சி போட்டு தரலாம்.
வெயிட் என்ன மாதிரி, எத்தனை கிலோ தாங்கும்?
நார்மலாக எல்லாரும் உடமானாக்களும் இருக்கிறவ.
ஆ ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டோம். குறைஞ்ச விலையில நல்ல ப்ரொமோட, அதுவும் கட்டு காசில் வாங்கக்கூடிய மாதிரி வாங்கிட்டோம். ஸோ நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, மறக்காமல் எம்ஆர்ன்ற பேரை சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை ஒன்று கிடைக்கும். மறந்துடாதீங்க, எம்ஆர்ன்ற பேரை சொல்லுங்கள்.
ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நாங்கள் என்றும் உங்களை.
Thanks for watching.